முதலில் தலைப்புச் செய்தி. யாழ்.இளையோரின் புதிய முயற்சி. இனி விரிவான செய்தி. யாழ் தென்மராட்சி இளைஞர்களின் புதிய முயற்சியாக அறக்கட்டளை அமைப்பு ஒன்றை உருவாக்கி அதன் ஆரம்ப கட்டமாக இன்றைய தினம் மரநடுகையை சிறப்பான முறையில் மேற்கொண்டுள்ளார்கள். அதாவது தென்மராட்சி வரணி இயற்றாலையில் அமைந்துள்ள கலைவாணி முன்பள்ளியில் முதற்கட்டமாக இந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இன்பக்கரம் அறக்கட்டளை என்ற அமைப்பினூடாக முன்பள்ளியை அழகுபடுத்துதலும் மரநடுகையும் என்ற நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்பக்கரம் அறக்கட்டளை அமைப்பின் நிதி உதவியில் முன்னெடுக்கப்பட்ட இந்த செயற்பாட்டிற்கு சமூக சேவகர் சீனா பிரபாகரன் அவர்களும் ஒரு தொகை நிதியையும் பல்வேறு உதவிகளையும் வழங்கியிருந்தார். இதன் தொடர்ச்சியாக தென்மராட்சியின் பல்வேறு இடங்களிலும் தமது சேவையை தொடர உள்ளதாகவும் குறித்த அமைப்பினர் தெரிவித்துள்ளார்கள். முன்பள்ளியின் முகாமைத்துவ குழு தலைவர் ஈனா நிரஞ்சன் தலைமையில் முன்பள்ளியில் இன்று காலை 10 மணிக்கு இடம்பெற்ற இந்த நிகழ்வில் இலங்கை தமிழரசு கட்சியின் தென்மராட்சி மூல கிளைக்குழு தலைவரும் வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் சட்டத்தரணியுமான திரு கேசவன் சயந்தன் அவர்களும், சாவகச்சேரி பிரதேச சபையின் முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர் திரு இராசதுரை ஜெயகாந்தன் அவர்களும், வரணி பிரதேச சுகாதார பரிசோதகர் திரு தெய்வேந்திரம் கலைவாசன் அவர்களும், சாவகச்சேரி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினரும் சமூக சேவகருமான திரு சிதம்பரப்பிள்ளை பிரபாகரன் அவர்களும், வரணி குடும்ப முன்பள்ளிகளின் இணைப்பாளரும் வரணி ரட்னா முன்பள்ளியின் ஆசிரியருமான திருமதி லோகிதன் கேரிகா அவர்களும் விருந்தினர்களாக கலந்து சிறப்பித்திருந்தனர். மேலும் இந்த நிகழ்வில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இன்றைய மரநடுகை நிகழ்வில் மாதுளை, யம்புநாவல், கமுகு போன்ற பயன் தரும் மரங்களும் அழகு தாவரங்களும் நாட்டி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
இன்றைய தினம் எங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான தினமாக இருக்கின்றது. அதாவது நீண்ட நாளாக எனக்கு விருப்பம் எங்கள் முன்பள்ளியை அழகுபடுத்த வேண்டும் என்று, அது இன்றைக்கு நிறைவேறி இருக்கின்றது. புவி வெப்பமடைகின்றது. காரணம் மரங்களை அதிகமாக நாம் வெட்டுவதால். இதன் காரணத்தால் புவி வெப்பம் அடைதல், மழை வீழ்ச்சி குறைதல் போன்றவை நாங்கள் நேரே பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த சமூகத்திற்கு ஒரு முன்னுதாரணமாகவும் நமது முன்பள்ளிக்கு ஒரு இதமான சூழலை வழங்குவதற்கும் ஒரு அழகுபடுத்துவதற்கும் நமது மாணவர்கள் சந்தோஷமாகவும் இதமான ஒரு சூழலில் கல்வி கற்பதற்கும் ஏற்ற வகையில் ஆக்க வேண்டும் என்ற அவா எனக்கு இருந்தது. அதை இன்றைக்கு நிறைவேற்றி இருக்கின்றோம். தென்மராட்சி இளைஞர்கள் ஒரு சிலர் இணைந்து நாங்கள் ஒரு அமைப்பு, அதாவது இன்பக்கரம் அறக்கட்டளை என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கின்றோம். அந்த அமைப்பினூடாகத்தான் நாங்கள் இந்த மரநடுகையை இன்றைய தினம் மேற்கொண்டிருக்கின்றோம். அதாவது இந்த அறக்கட்டளை வந்து தென்மராட்சியை மையமாக கொண்டு தென்மராட்சி மக்களின் தேவை அறிந்து சேவை செய்வதற்காக தென்மராட்சியில் உள்ள பல பிரதேச இளைஞர்கள் ஒன்றிணைந்து இதை உருவாக்கி இன்றைய தினம்தான் நாங்கள் இந்த மரநடுகை நிகழ்வை ஆரம்பித்திருக்கின்றோம். இது வந்து தென்மராட்சியில பல்வேறு பிரதேசங்களைச் சேர்ந்த இளைஞர்கள் இருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்கள் எங்கள் ஊருக்கு செய்வோம், எங்கள் ஊருக்கு செய்வோம் என்று சொல்லி தங்கள் தங்கள் ஊரில் வேலை திட்டங்களை முன்னெடுக்க விரும்பினார்கள். ஆனால் நான் வந்து தந்திரமாக கையாண்டு எங்கள் வரணி பிரதேசம் தான் பெரிய பிரதேசம், வட்டாரம் வந்து முதலாம் வட்டாரம், இரண்டாம் வட்டாரம் எல்லாம் இங்கேதான் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இங்கே இந்த வேலை திட்டத்தை முதல் ஆரம்பிப்போம் என்று இங்கே தொடங்கி இருக்கிறோம். இது வந்து எங்களோட நோக்கம் வந்து இந்த வரணி பிரதேசத்தில் உள்ள 10 முன்பள்ளிகளுக்கும் மரம் வைப்பதாகும். அந்த வகையில் அதன் ஒரு அங்கமாக இன்றைய தினம் இங்கே நாங்கள் வைத்திருக்கின்றோம். நேற்றைய தினம் வந்து நான் வரணி குடும்ப முன்பள்ளி இணைப்பாளர் கேதிகா டீச்சர் அவர்களிடம் நான் அழைப்பு விடும்போது அவர் சொல்லியிருந்தார், இன்றைய தினம் எங்களுக்கும் வைத்து தாருங்கள் என்று. ஆனால் அடுத்ததாக நாங்கள் அவருக்கு வைப்பதாக தீர்மானித்திருக்கின்றோம். அந்த வகையில் அடுத்த மாதம், அதாவது கார்த்திகை மாதம் வடக்கு மாகாண சபையால் மரநடுகை மாதமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்குது. அந்த வகையில் அந்த மரநடுகை மாதத்தில் நாங்கள் அனைவரும் வீட்டிலும் பொது இடங்களிலும் இந்த மரங்களை நாட்டி எங்கள் இயற்கை சமநிலையை பேணுவதற்கும் ஒரு ஊக்குவிப்பாகவும் இந்த மரநடுகையை நாங்கள் இன்று மேற்கொண்டிருக்கின்றோம்.
அந்த வகையில் இந்த மரம் வைப்பதால் வந்து எங்களுக்கு இந்த சுவாசத்திற்கு நல்லது. அதுபோல ஒரு குளிர்ச்சியான சூழல் இருக்கும், எப்போதும் சந்தோஷமான ஒரு மனநிலையை ஏற்படுத்தக்கூடியது, மற்றது மண்ணரிப்பை தடுக்கக்கூடியது. இவ்வாறான பல்வேறு பயன்கள் வந்து இந்த மரநடுகையில் இருக்கின்றது. அந்த வகையில் இந்த மரநடுகையின் பெறுமதியை விளங்கிக் கொண்டு அனைவரும் அடுத்த மரநடுகை மாதத்தில் உங்கள் வீட்டிலும் சமூக அமைப்புகளிலும் பாடசாலை மற்றும் முன்பள்ளி போன்ற இடங்களிலும் இவ்வாறான செயற்திட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றேன். அதேவேளை இந்த நிகழ்வுக்கு இன்றைய தினம் எங்கள் சயந்தன் அவர்கள் வந்திருக்கின்றார். உண்மையில் நான் அவரை அழைக்கும் போது அவர் வந்து முயற்சிக்கிறேன் என்றுதான் சொல்லியிருந்தார். ஏனென்றால் அவருக்கு இப்ப நிறைய வேலைகள் இருக்கின்றது. ஆனால் அவரை கூப்பிட வேண்டும் என்ற விருப்பம் எனக்கு இருந்ததால் அதற்கான சந்தர்ப்பம் அமையவில்லை. இதை சொல்லி ஆக வேண்டும். உண்மையில் கண்ணன், பிரபாகரன் கண்ணன் பிரதேச சபை தேர்தலில் வெற்றி ஈட்டி பிரதேச சபை முதல் கூட்டத்துக்கு கூட போகவில்லை. எவரும் எந்த ஒரு செயற்பாடையும் தொடங்கவில்லை. அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இந்த முன்பள்ளியின் விளையாட்டு விழாவுக்காக பிரபாகர் கண்ணன் அவர்கள் அழைக்கப்பட்டிருந்தார். அப்போது கண்ணன் எனக்கு சொல்லியிருந்தார், என்ன செய்யலாம், இப்படி அழைச்சிருக்கணும், ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி. அப்ப அதுக்கும் சேந்தன் அவர்களுக்காக கதைச்சு பார்ப்போம் என்று சொல்லி, அப்ப சேந்தனையோட தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கதைச்சேன். பின்னர் நீங்கள் வாருங்கள், ஒரு தொகை நிதி தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதன் பின்னர் அப்ப கண்ணன் சொன்னார், சரி 5000மோ 10,000மோ சரி வேற அதை போய் நாங்கள் வாங்கிட்டு கொடுப்போம் எங்களை சார். ஆனால் யாரும் எதிர்பார்க்கவில்லை. 50,000 ரூபாய் நிதியை வந்து எங்கள் முன்பள்ளிக்கு அவர் வழங்கியிருந்தார் கண்ணன் கூட. அதையிட்டு இந்த முன்பள்ளி சமூகம் சார்பாகவும் எங்கள் இன்பக்கரம் அறக்கட்டளை சார்பாகவும் அவருக்கு மிகுந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் முன்பள்ளியில் வந்து ஒயிட் போர்டு ஒன்று நான் இப்ப கொண்டு வந்திருந்தேன், உங்களுக்கு தெரியும். நான் சேந்தனை ஆபீஸுக்கு செல்லும் போது அங்கே இருந்ததா, நான் சேந்தனை அன்று இல்லை. அங்கே இருந்தவர்களை கேட்டேன், எங்களுக்கு ஒரு ஒயிட் போர்டு ஒன்று வேணும், எங்களுடைய முன்பள்ளிக்கு தேவை. அங்கே சொன்னவரும் தாராளமாக எடுத்து செல்லுங்கள் என்று. ஆகவே அது சேந்தனை தெரியுமோ தெரியாது எனக்கு தெரியல, அவருக்கு ஆபீஸ்ல இருந்து தான் கொண்டு வந்தது. ஆகவே அதற்கும் அவருக்கு எங்கள் முன்பள்ளி சார்பாகவும் இன்பகர அறக்கட்டளை சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல எங்கள் முன்பள்ளியில் வந்து சில வேலை திட்டங்கள் இருக்கின்றன. இப்ப பல வேலை திட்டங்கள் வந்து எங்களுடைய ஊர் உறவுகளின் முயற்சியாலும் புலம்பெயர் உறவுகளின் முயற்சியாலும் வந்து பெரும்பாலான வேலை திட்டங்கள் முடிந்துள்ளன. ஆனாலும் இன்னும் ஒரு சில வேலை திட்டங்கள் முக்கியமாக இருக்கின்றன. முதலாவது, தற்கால உலகத்தில் எமது இந்த மழலைகளும் வந்து எதிர்கால தலைவர்களாக, அதாவது ஒரு சிறந்த ஆற்றல் உள்ள ஆளுமை மிக்க துணிச்சல் உள்ள தலைவராக நாங்கள் வளர்த்தெடுப்பதற்கு, எங்களுக்கு தொழில்நுட்பத்தோடு போட்டி ஓடுவதற்கு எங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் வந்து தேவையாக இருக்கின்றது. ஒன்று. இரண்டாவது வந்து இந்த கொட்டகை ஒன்று போட்ட முறையில் இருக்கின்றது. அது கண்ணன் சிவாசில முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஐயா அந்த நிதி உதவியில 1 லட்சம் ரூபாய் நிதி உதவியில அது போடப்பட்டிருக்குது. அதுபோல இன்னும் ஒரு 50,000 ரூபாய் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களின் நிதி ஒதுக்கீட்டுல இன்னும் ஒரு 50,000 ரூபாய் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்குது. விரைவில் கிடைக்கும் என நினைக்கின்றேன். அதுபோல அந்த நிதி வந்தாலும் எங்களுக்கு இந்த இந்த கட்டிடத்தின் முடிவு பெற போடுவதற்கு இன்னும் அன்னளவாக ஒரு 1 லட்சம் ரூபாய் நிதி அளவு தேவையாக இருக்கின்றது. அதுபோல எங்களுக்கு இந்த பிள்ளைகள் கற்பதற்கு வந்து இந்த சூழல் வெக்க காலங்கள்ல வந்து இதுல இதற்கு ஒரு லெவல் சீட் அடிச்சு ஃபேன் கூட்டினால் ஒரு நல்லா இருக்குமா இருக்கிறது. இப்ப பார்க்க தெரியுது வெக்கையா இருக்குது. அந்த ஒரு வேலை திட்டம் இருக்கின்றது. அதுபோல நாங்கள் இன்னும் ஒரு வேலை திட்டம் ஒன்றை சிந்தித்திருந்தோம். இந்த முன்னுக்கு கல்லு பறிக்கிறேன் இந்த இதுக்கு. ஆனா பிறகு சிந்தித்திருந்தோம், கல்லு பறிக்கிறத விட இந்த புல்லு பறித்தால் அழகாக இருக்கும். இப்ப தற்போது ஆசப்பள்ளி ஏறுதலில் இருக்கிற மாம்பழ மாளிகையில வந்து நல்ல இயற்கை அழகோட இயற்கை வனப்போட நல்ல இதா மிளிர்கின்ற அந்த கட்டிட தொகுதியை பார்த்து அதுக்கு பிறகு அவ்வாறான ஒரு புல்லு எங்கள் இந்த இந்த பிரதேசத்துக்கு பறித்தால் ஒரு குளிர்ச்சியாக நல்ல ஒரு சூழலாக இருக்கும் நினைக்கின்றேன். இவ்வாறான 4 வேலை திட்டங்கள் இருக்கின்றன. இதில் ஏதாவது ஒரு வேலை திட்டத்தையோ அல்லது 4 வேலை திட்டத்தையோ செய்வதற்கு நிதி ஒதுக்கி தந்துதவுமாறு எங்கள் சகதர்மி சேந்திரன் அண்ணாவிடம் தாழ்மையான வேண்டுகோள் ஒன்றை முன்வைக்கின்றேன். அடுத்ததாக நான் வந்து பிரதேச சபைக்கு சென்றிருந்தேன் செயலாளரிடம் அழைப்பு விடுவதற்காக. ஆனா நான் 2 தினம் சென்றிருந்தேன், செயலாளர் இல்லை. அப்ப நான் தொலைபேசியில் அழைப்படுத்திருந்தேன், இப்படி வந்த நான் நீங்கள் இல்லை, ஒரு மரணடை ஒன்று செய்ய போகின்றோம், கட்டாயம் வர வேண்டும் என்று சொல்லி. அப்போது அவர் வந்து என்ன சொல்லியிருந்தால் நல்ல விஷயம், ஆனால் எனக்கு அன்றைய தினம் நேரம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கின்றது, எனக்கு பதிலாக நான் ஒருவரை அனுப்புகிறேன் என்று சொல்லி எங்களை இவர் உத்தியோகர் தொலைபேசி இலக்கத்தை எனக்கு போட்டிருந்தார். நான் சொன்னதாக சொல்லுங்கள், அவர் வருவார் என்று சொல்லி. அப்போது நான் இவரை அழைப்படுத்து நான் இப்படி மரணடை ஒன்று செய்ய போகின்றோம், இப்படி செயலாளர் சொல்லியிருக்கிறார் உங்களை அழைக்க சொல்லி என்று சொன்னதும், ஓம் நான் வருகின்றேன், எங்களிடமும் 2 மரம் இருக்கின்றது, எல்லாம் 2 மரம் எல்லாம் பூங்கா மரம் ஒன்று, அந்த மரத்தை அவர் தந்திருக்கின்றேன். அவருக்கு உங்கள் முன்பள்ளி சமூகம் சார்பாகவும் இந்த எங்கள் இன்பக்கரம் அறக்கட்டளை சார்பாகவும் நாங்கள் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேவேளை நாங்கள் வந்து முதற்கட்டமாக முன்பள்ளிகளுக்கு மரம் நடுவதாக திட்டமிட்டிருக்கின்றோம். அடுத்த கட்டமாக வரணியில் உள்ள பாடசாலைகளுக்கு மரம் நடுவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். அது அந்த அந்த வேலை திட்டங்கள் முடிந்ததும் தென்மராட்சியில் ஏனைய பிரதேசங்களில் பாடசாலைகளிலோ முன்பள்ளிகளிலோ எதிர்காலத்தில் மரம் நடுவதற்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய பிரதேச சபை முகாமத்துவ சேவை உத்தியோகத்தர் வந்து எங்களுக்கு இதுக்கு உங்களிடம் மரம் இருந்தால் அப்போது எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என ஒரு கோரிக்கை விடுத்துக் கொள்கிறேன். அதே வேளை இந்த முன்பள்ளி தவிர்த்து இன்னொரு விடயத்தை நான் இங்கே முன்வைக்க வேணும். உண்மையில் அந்த விடயம் சம்பந்தமாக தான் நான் செயலாளரை முக்கியமாக அழைக்க வேண்டும் என்று யோசித்தேன். நீங்கள் வரும்போதே பார்த்திருப்பீங்கள் எங்களோட ஊர் ரோட் என்ன நிலைமையில இருக்குதுன்னு சொல்லி. அது இப்ப 3 நாட்களுக்கு முதல் பெய்த மழைக்கு வந்து அந்த மூலையில் வந்து நிறைய தண்ணி நின்றது. மேரிக்கு இந்த முன்பள்ளி கூட பிள்ளைகள் வர பெரிய சிரமம், பெரிய பிரச்சனை, தண்ணி நிற்கும். ஆகவே இந்த நிலையில எங்களுக்கு இந்த வீதியை வந்து இப்ப பட்ஜெட் கூட்டத்துக்கு நான் வந்திருந்தேன். பட்ஜெட் கூட்டத்துல நிதி பிரித்து ஒதுக்கப்பட்டுள்ளது. அதுல வந்து நான் கேட்போம் நினைச்சேன். அதுக்கிடையில வந்து அவர் என்ன சொல்லியிருந்தார் என்றால், பிரதேச சபையில வேலை செய்யற ஆட்களுக்கு இப்ப பிரதேச சபை நிதியைத்தான் வழங்க சொல்லி அரசாங்கம் சொல்லி இருப்பதாகவும், அதனால் பெரும் தாங்கள் வேலைகளை செய்வதற்கு பெரிய சிரமப்படுவதாக சொல்லியிருந்தார். ஆனாலும் ஏதாவது விசேட நிதி உங்களுக்கு கிடைத்தால் எங்களுக்கு இந்த முன்பள்ளி வரையாவது ஒரு வீதியை அமைத்து தரும்படி தாழ்மையான வேண்டுகோள் ஒன்றை உங்களிடம் விடுக்கின்றேன். செயலாளருக்கும் இது சம்பந்தமாக எடுத்து கூறி எங்களுக்கு இந்த வேலை திட்டத்தை செய்து தந்தால் இந்த ஊருக்கு பெரிய உதவியா இருக்கும். இது வந்து எங்களை முன்பள்ளி சமூகம் சார்பாகவும் எங்கள் ஊர் மக்கள் சார்பாகவும் நான் உங்களுடன் தாழ்மையான வேண்டுகோளை விடுக்கின்றேன். எங்கள் வரணி சுகாதார பரிசோதகர் இருக்கிறார் இங்கே. அவரை வந்து நான் இங்கே தலைவராகிய பின் ஒன்று நிகழ்வுகள் நடந்தன. அந்த நிகழ்வுகளை அழைப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. அந்த வகையில் அவரை ஒரு கால் அழைக்க வேண்டும் என்பது எனது விருப்பம். அந்த வகையில் நான் அவரிடம் தொலைபேசியில் தான் நான் தொடர்பு கொண்டு கேட்டிருந்தேன். உடனே சொல்லியிருந்தார், ஓம் நான் வருகிறேன் என்று. இன்றைக்கு வருகை தந்திருக்கிறார். அவர்களுக்கும் எங்கள் முன்பள்ளி சமூகம் சார்பாகவும் இன்பகரம் அறக்கட்டளை சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோல எங்கள் வரணி குடும்ப முன்பள்ளிகள் இணைப்பாளர் ஒரு துடிப்புள்ள எந்த விஷயத்தையும் தான் முதலில் செய்யோரும் என்று நினைக்க துடிக்கின்ற ஒரு ஆற்றல் உள்ள ஒரு ஆசிரியர், அது இணைப்பாளர் இங்கே வந்திருக்கிறார். அவர் தனக்கும் இன்றைய தினமே மரம் வைத்து தாருங்கள் என்று கூறியிருந்தார். நேற்று நான் இந்த அழைப்பு விடுக்கவே உண்மையில் அவருடைய இந்த ஆற்றலுக்கும் அவர் இங்கே வருகை தந்திருக்கிறார். அதற்கும் அவருக்கு நான் எங்கள் முன்பள்ளி சமூகம் சார்பாகவும் இன்பகரம் அறக்கட்டளை சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக எங்கள் கண்ணனையே விட முடியாது. கண்ணனை வந்து அவரை பற்றி சொல்ல தேவையில்லை இந்த சமூகத்துக்கு, அவர் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர் இங்கே பல்வேறு வேலைகளை செய்திருக்கின்றார். அவர் நிதி ஒதுக்கீட்டு, அவர் சிவாச நிதி ஒதுக்கீடு தான் இந்த கொட்டைக்கான நிதி வந்தது. அதுபோல இன்னும் சின்ன சின்ன வேலை திட்டங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருந்தால் எங்கள் முன்பள்ளிக்கு செய்து தருமாறு கோரிக்கை கொடுக்கின்றேன். என்றால் ஆனாலும் அவருக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை, அவர் செய்து தருவார் என்ற நம்பிக்கையும் இருக்கின்றது. மற்றும் ஆசிரியர்கள் மிகுந்த ஒத்துழைப்பை வழங்கியிருந்தனர் இந்த நிகழ்வுக்கு. அதுபோல பெற்றோர்களும் மிகுந்த ஒத்துழைப்பை வழங்கியிருந்தனர். ஆகவே அனைவருக்கும் இந்த முன்பள்ளி சமூகம் சார்பாகவும் எங்கள் இன்பகரம் அறக்கட்டளை சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றது எங்கள் இந்த அறக்கட்டளை இந்த அமைப்பு வந்து தென்மராட்சியை மையமாக கொண்டு தென்மராட்சிக்குள் எங்கள் சேவைகளை முன்னெடுக்க இருக்குது. அதன் முதற்கட்டமாகத்தான் இந்த வரணியிலே எங்கள் வேலை திட்டத்தை ஆரம்பித்து இருப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த இன்றைய நிகழ்வுக்கு இந்த எங்களுடைய அமைப்பில் இருந்த ஒரு பகுதி நிதியும், அதேபோல எங்களுடைய முன்னாள் பிரதேச உறுப்பினர் பிரபாகரன் கண்ணன் அவர்கள் ஒரு தொகை நிதியையும் வழங்கியிருந்தார். அவருக்கும் மீண்டும் எங்கள் அறக்கட்டளை சார்பாகவும் இந்த முன்பள்ளி சமூகம் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தனது நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு வாகனத்தை விட்டு இதால மரத்தையும் கொண்டு வருவார்கள். அதை விட ஒரு சிற்றுண்டிக்கும் ஒரு பகுதியை தந்திருக்கிறார். அதற்கு மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் அனைவருக்கும் இந்நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆளுக்கு ஒரு மரம் நடுவோம், நாளுக்கு ஒரு வரம் பெறுவோம். நன்றி.
உண்மையில உங்களுடைய இந்த திட்டம் மிகவும் வரவேற்கத்தக்கது. வரணி பிரதேசம் மட்டுமல்ல, தென்மராட்சி பிரதேசங்கள் அனைத்திலுமே இத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். மற்றது முன்பள்ளிகள், எனக்கு முதல் தெரியாது இந்த திட்டம் எல்லா முன்பள்ளிக்கும் இது நடைமுறைப்படுத்தப்படுதுன்னு சொல்லி. நான் உடனே கேட்டுட்டு கண்ணண்ணியோட சண்டை பிடிச்சேன். எனக்கு மட்டும் நான் கேட்கல, எங்கட வரணி குடும்ப 10 முன்பள்ளிகளுக்கு நீங்கள் இதை செய்யணும், நாள் பிந்தி போட வேணாம், இதை வேலைக்கு செய்து தாங்கன்னு கேட்டேன். ஏனென்று சொன்னா எல்லா திட்டமும் ஆரம்பிக்கல முதல் நாள் நிகழ்வு நல்ல சிறப்பாகத்தான் இங்கேயும் ஆரம்பிக்கிறது. போக போக சில திட்டங்கள் சில இடங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. நாங்கள் நிறைய திட்டங்கள் அப்படித்தான். அந்த வகையில் என்னன்னா ஒரு நிகழ்வை நாங்கள் ஆரம்பிச்சோம்னு சொன்னா குறிப்பிட்ட ஒரு நாளைக்குள்ள அந்த நிகழ்வை முடிவு செய்து விட்டா தான் எங்களுக்கும் கொஞ்சம் திருப்தியா இருக்கும். ஏன்னு சொன்னா இப்ப எனக்கு கூட இந்த முன்பள்ளியில மரம் நட்டா பிறகு அங்கால அடுத்த முன்பள்ளிக்கு நடையில அது பெரிய ஒரு மனத்தாக்கமா இருக்கும். மற்றது நான் ஒன்று யோசிக்கிறேன் என்னன்னா, இந்த நாங்கள் தலைமைத்துவமா இருக்கேக்குள்ள உண்மையில ஒரு சிறந்த தலைமைத்துவ பண்போட இருக்கணும். பக்கச்சார்பின்றி அல்லது ஒரு ஒரு மற்றவைக்கு சில பேரை தவத்தி விட்டியோ அப்படி ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாதுன்றதுல நான் கவனமா இருக்கிறேன். நான் அதோட உண்மையில கலைவாணி முன்பள்ளி கடந்த காலங்களை விட நான் நினைக்கிறேன் இந்த முகாமைத்துவ குழு மாறினா பிறகு நிறைய மாற்றங்கள், நிறைய அபிவிருத்தி வேலை திட்டங்கள், நிறைய நிகழ்வுகளை எல்லாம் சிறப்பாக செய்து கொண்டு வருகினோம். ஏன்னு சொன்னா நான் முன்பள்ளிகளை மேற்பார்வை செய்து கொண்டிருக்கிறதால எனக்கு கடந்த காலத்தை விட உண்மையில தான் ஆசிரியர் செயற்பாடும் மிகவும் சிறப்பாக இருக்குது. அவைகள் எந்த நிகழ்வா இருந்தாலும் அந்த காலப்பகுதிக்குள்ள மிகவும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆசிரியர்கள்.
அவர்களுக்கும் இந்த நேரத்துல வாழ்த்துக்களை கூறி, உண்மையில இந்த திட்டத்தை முன்னெடுத்த இந்த முகாமைத்துவ குழுவுக்கும் நன்றி கூறி, அவர்கள் தொடர்ந்து இந்த அனைத்து செயற்பாடுகளையும் அனைத்து முன்பள்ளிகளிலையும் மேற்கொள்ளணும் என்றதையும் கூறி, இதுல சயந்தன் சாரும் இருக்கிறதால ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். என்னன்னு சொன்னா, மட்டுவில் பிரதேசத்துல கடந்த காலங்களிலும் சரி ஆசிரியர் தினத்தை காந்தண்ண முன்னின்று அதை செயற்படுத்தி கொண்டு வர்றது எல்லாரும் அறிஞ்ச விடயம். ஆனா அடுத்த கட்டமா வரணி பிரதேசத்துல முதல் முதல் இந்த முன்பள்ளி ஆசிரியர்களை ஒன்றிணைச்சு ஒரு ஆசிரியர் தினத்தை முன்னெடுக்கணும் என்று சொல்லி நான் ஆசைப்பட்டதால நாளைக்கு 3 மணிக்கு நாங்கள் அந்த ஆசிரியர் தினத்தை கொண்டாட வேண்டி இருக்கிறோம். அப்ப நான் கண்ணனையோட கதைச்ச இடத்துல கண்ணனை சயந்தன் சாரோட கதைச்சு நான் கதைக்கிறேன்ற மாதிரி சொல்லி இருந்தார். அந்த விடயத்தையும் கண்ணனை கருத்தில் எடுக்கணும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
செடியை நட்டு வைத்தேன், செப்பு குடத்தை எடுத்து வைத்தேன், வா மழையே வா, வா மழையே வா. பள்ளிக்கூடம் போயும் வந்தேன், பாடமெல்லாம் படித்தும் வந்தேன், வா மழையே வா.